காலை தியானம் பிப்ரவரி 26, 2024. தலைப்பானது பதிலளிக்கும் கர்த்தர். நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை உனக்கு அறிவிப்பேன். எரேமியா 33:3. உலகத்தில் தேவனை நோக்கி கூப்பிடும்படியான சந்தர்ப்பங்கள் பலன் உண்டு. ஒரு மனுஷனுடைய பாவமும் அக்கிரமமும் கூட தேவ சந்நிதி வரைக்கும் எட்டுகிறது. அநியாயமாய் சிந்தப்படுகிற ரத்தம் கூட தேவனை நோக்கி கூப்பிட்டது. காயின் ஆபேலை கொலை செய்த போது ஆபேலின் ரத்தம் பூமியிலிருந்து தேவனை நோக்கி கூப்பிட்டது. கர்த்தர் அந்த சத்தத்தை கேட்டு பூமிக்கு இறங்கி வந்தார். ஒரு மனுஷனுடைய பாவங்களுக்கு அக்கிரமங்களுக்கு கர்த்தருடைய சந்நிதியிலே போய் எட்டுகிறதா முன்பாக அவன் தன்னை தாழ்த்தி கர்த்தருடைய இரக்கத்திற்காக அவரை நோக்கி கூப்பிடுவது அவசியமா இருக்கிறது. நினிவே பட்டணத்தை ஜனங்கள் அவருடைய இரக்கத்திற்காக மன்றாடிய போது கர்த்தர் தான் நினைத்த தீங்கை குறித்து மனஸ்தாபப்பட்டார். நினிவேயை அவர் அழித்து விடவில்லை. சுகமாய் சீரும் சிறப்புமாய் வாழும்போது மனிதர்கள் கர்த்தரை நோக்கி பார்ப்பதும் இல்லை, கூப்பிடுவதும் இல்லை. ஆபத்து காலங்களில் தான் அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள். ஆனால் திடீரென்று ஆபத்து வரும்போது சத்துருவின் போராட்டங்களும் நெருக்கங்களும் இருதயத்தை பிழியும் போது கர்த்தரை கூப்பிட ஆரம்பிக்கிறார்கள். ஏனென்றாலும் கர்த்தர் அந்த கூப்பிடுதலில் சத்தத்திற்கு மனமிறங்கி உதவி செய்கிறார். தாவீது சொல்கிறார், இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களில் எல்லாம் நீங்களாக்கி ரட்சித்தார் என்று நம் சங்கீதம் 34:6 வாசிக்கிறோம். ஒரு முறை தானியேலுக்கு நெருக்கம் வந்தது. நேபுகாத்நேசர் தன் கண்டு சொப்பனத்திற்கு அர்த்தம் சொல்லக்கூடியவர்களை கண்டு பிடிக்காததினாலே ஞானிகளான எல்லாம் கொலை செய்யும்படி வகை தேடினான். அந்த வேளையில் தானியேல் தேவனை நோக்கி கூப்பிட்டான். கர்த்தர் செவி கொடுத்தார். அவர் நேபுகாத்நேசர் கண்ட சொப்பனத்தையும் அதன் அர்த்தத்தையும் விளக்கி கொடுத்தான். நான் உனக்கு உத்தரவு கொடுத்து நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை அறிவிப்பேன் என்று சொன்ன ஆண்டவர் எத்தனை உண்மையுள்ளவர். சிலர் சிறு வியாதி வந்தாலும் எந்த டாக்டரை கூப்பிடுவது என்று மனம் கலங்குகிறார். பேதுரு அழிந்து போக வேண்டிய சூழ்நிலை வந்தபோது ஆண்டவரே ரட்சியும் என்று கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார். ஆண்டவரே, அற்ப விசுவாசியே ஏன் பயப்படுகிறாய் என்று சொல்லி அவரை துக்கித்து நிலை நிறுத்தினார். தேவ பிள்ளைகளே, கர்த்தரை நோக்கி கூப்பிடுவோம். தேவன் நமக்கு பதில் அளிப்பார். பிதாவே, எங்கள் ஜெபத்தை கேட்டருளும். மாம்சமன் யாவருக்கும் இடத்தில் வருவார்களா என்று நம் தேவனை நோக்கி மன்றாடி ஜெபிப்போம். என் அன்பா நேசிக்கிற நல்ல தகப்பனே ராஜா, ஆபத்து நேரத்தில் உம்மை நோக்கி கூப்பிடும் போதப்பா எங்களுக்கு பதில் அளிக்கிற தகப்பனா இருக்கிறீரப்பா. அப்படிப்பட்ட ஸ்லாக்கத்தை எங்களுக்கு தந்து கர்த்தர் ஒவ்வொரு நேரம் உம்மை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகளா கர்த்தாவை காணப்பட வேண்டும் என்று மன்றாடி ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.